மூத்த குடிமக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியுள்ளது. அது என்ன செய்தி போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். நாடாளுமன்றத்தில் 2025க்கான ஒன்றிய பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டார். இந்த நிலையில பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கான சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் நிதியமைச்சர் மூத்த குடிமக்களின் நிதி சுமையை குறைக்கும் நோக்கில் பல வரி சலுகைகளை நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த மாற்றங்கள் வரி சலுகை மிகுந்த சேமிப்பு விருப்பங்களை வழங்குவதிலும் மூத்த வரி செலுத்துவோருக்கு இணக்கத்தை எளிதாக்குவதிலும் கவனம் செலுத்துகின்றன. இதன் மூலம் ஓய்வு காலத்தை மிகவும் பாதுகாப்பானதாக மாற்ற மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. மூத்த குடிமக்களுக்கு வட்டி வருமானத்திற்கான வரி விலக்கு வரம்பு அதிகரிக்கப்பட்டது மிக முக்கியமான மாற்றங்களில் ஒன்றாகும். விலக்கு 50,000-த்திலிருந்து 1 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஓய்வு பெற்றவர்கள் நிலையான வைப்பு தொகை போன்ற சேமிப்பு திட்டங்களில் இருந்து கடினமாக சம்பாதித்த பணத்தை அதிக அளவில் சேமிக்க முடியும். அடுத்து மற்றொரு முக்கியமான மாற்றம் மூலத்தில் வரி விலக்கு டிடிஎஸ் விகிதங்களை நியாயப்படுத்துவதாகும். வாடகை வருமானத்திற்கான டிடிஎஸ் வரம்பு கணிசமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு 2.4 லட்சத்தில் இருந்து 6 லட்சமாக அரசு உயர்த்தியுள்ளது. இதன் பொருள் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக வாடகை வருமானத்தை நம்பியிருக்கும் பல மூத்த குடிமக்கள் இப்போது டிடிஎஸ் விலக்குகளை பெற முடியும். இது அவர்களின் வரி தாக்கல் செயல்முறையை எளிதாக்கும். அடுத்து NSS இருந்து பணம் எடுப்பது இப்போது இன்னும் எளிதாக்கப்பட்டுள்ளது. பழைய தேசிய சேமிப்பு திட்ட NSS கணக்குகளை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு வரவேற்கத்தக்க பட்ஜெட் 2025 பட்ஜெட்ல மாற்றத்தை கொண்டு வருகிறது. அடுத்து NPS வாத்சல்யத்திற்கான வரி வரம்பு அதிகரிப்பு. இந்த மாற்றம் மூத்த குடிமக்களுக்கு, குறிப்பாக ஓய்வூதிய வசதி இல்லாதவர்களுக்கு ஓய்வுக்கு பிறகு வழக்கமான வருமானத்தை வழங்கும் ஓய்வூதிய நிதியை சேமிப்பதன் மூலம் மிகவும் பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.